வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நிஃப்டி டபால்னு கீழே போட்டாங்க 75 பாயிண்ட் வரைக்கும். நான் பார்க்குறச்ச ஒரு 50 பாயிண்ட்டு கீழே இருந்தது. பேங்க் நிஃப்டியும் பொத்துன்னு கீழே போட்டிருக்கிறாங்க. நான் தான் சொல்லிட்டேன், இதே லிமிட்டு. அடுத்த வாரம் இன்னொரு ட்ரம்ப் பாகவத ஏதாவது ஒரு ஸ்டாக் கொடுத்தாருன்னா 24,800 24,750க்கு வந்துடும். ஆர்பிஐ ரேட் கட் வந்தது, ஆர்பிஐ ரேட் கட் போயிடுச்சு, முடிஞ்சிடுச்சு, கதை ஓவர். அதனால் ஆர்பிஐ ரேட் கட்டை வச்சு இனிமேல் பஜனை பண்ண முடியாது. தங்கம் ராக்கெட்டில் ஏறிடுச்சு திரும்பி 9100. இது வந்து 24 கேரட்டு 9978. ஸோ நம்ம 8500 ப்ளஸ் டேக்ஸஸ் சொன்னது இன்றைக்கி 9100 ப்ளஸ் டேக்ஸஸில் இருக்குது. இருந்தாலும் குவான்ட் மியூச்சுவல் ஃபண்டு சொன்ன மாதிரி ஒரு 15% வேண்டும், 15% வேணும்னு நம்மெல்லாம் இறைவன்கிட்ட வேண்டிப்போம். ஏதாவது ஆகி 15% இறங்காதா அப்படின்னு பார்ப்போம். ஆனால் அதுக்கு எந்த சாத்தியக்கூடும் எனக்கு கண்ணுக்கு தெரியல இது வரைக்கும். இன்றைக்கும் சென்ட்ரல் பேங்க்ஸ் வாங்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற செய்தி தான் நம்மளுக்கு வந்திருக்குது. இதனாலேயும் ரிசர்வ் பேங்க்கோட பெல்ட்டினாலையும் Manappuram, South Indian Bank, Muthoot Finance இதெல்லாம் கொடி கட்டி பறந்துட்டுருக்குது. அதனால் இது நம்ம தீசிஸ் இது வரைக்கும் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு. இன்றைக்கி மற்ற செய்திகளை பார்ப்போம். முதல் செய்தி, அமெரிக்காவில் கோர் இன்ஃப்ளேஷன் 2.8, ஆக்சுவலி 0.1 ஏறி இருக்குது. எல்லாரும் 0.3 ஏறும்னு நினச்சாங்க. எல்லாம் சேர்த்து வர இன்ஃப்ளேஷன் 2.4. என்ன கேட்டால் இவங்க கட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இன்னும் இன்ஃப்ளேஷன் ஏறுறதுக்கு தான் வாய்ப்பு, இறங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ பட் இருந்தாலும் ஒரு 0.25 கட்டு வரலாம். ஆகஸ்ட் செப்டம்பரில் தான் தெரியும். பட் அதுக்குள்ளே இன்னும் 2-3 இன்னொரு இன்ஃப்ளேஷன் ரீடிங் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் 0.25 கட்டினால ஒன்றும் ஆகாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டேரிஃப் ப்ராப்ளம் சால்வ் ஆகலைன்னா டொயோட்டா, சுபாரு, ஹோண்டாக்கு ப்ரெஷர் இருக்கும். ஓவரால் 19 பில்லியன் டாலர்ஸுக்கு ப்ராஃபிட் அஃபெக்ட் ஆகுங்கிறாங்க. அமெரிக்காவுக்கும் ஜப்பானுக்கும் பெரிய ஓல்டு டைஸ் இருக்குது. அந்த ப்ராப்ளம் டெஃபினட்டாக சார்ட் அவுட் ஆகிடும். எங்கேயாவது பெருசாக கரெக்ஷன் வந்ததுன்னா ஹாக்கியை தூக்கத்துக்கு நம்மளுக்கு டைம் இருக்குது ஜப்பானில். அடுத்தது செய்திகள் இந்தியா பக்கம் வருவோம். டாட்டாவில் ஒரு பெரிய செய்தி, அதாவது டாட்டா ட்ரஸ்ட் மூலமாக நடக்கிற சேஞ்சு. இது வந்து டாட்டா அண்ட் சன்ஸ் போர்டில் நடக்கிற சேஞ்சு. டாட்டா அண்ட் சன்ஸில் என்ன ரூல்னால், 70 வயசானால் நீங்கள் ரிட்டையர் ஆகி போயிடணும், அன்லஸ் நீங்கள் ட்ரஸ்ட்டுலேருந்து வந்தால் தான்.
ட்ரஸ்ட்டுலேருந்து 3 பேர் தான். ஒருத்தர் விஜய் சிங், இன்னொருத்தர் வந்து வேணு ஸ்ரீனிவாசன், நியோல் டாட்டா, அதுக்கப்புறம் கடைசியாக மேகுல் மிஸ்திரி. இந்த 4 பேரும் பர்மனெண்ட்டாக இருப்பாங்க. மற்றவங்கெல்லாம் ரொட்டேஷனில் போயிட்டு போயிட்டு வருவாங்க. இதில் லியோ பூரிக்கு போய் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். ரால்ஃப் ஸ்வெத், நான் இப்போ தான் டிவிஎஸ் சேர்மனாக இருந்தவர், 70 வயசு ஆனதுனால 2 இடத்துலேருந்து ரிட்டையர் ஆகிட்டார். அவருக்கும் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் கிடைக்கணும். இன்னொரு ரீப்ளேஸ்மெண்ட், இன்னொரு போர்டு பொசிஷனும் காலியாகுதுன்னு சொல்கிறாங்க. இன்சைடர்ஸில் அதில் பாஸ்கர் பட்டு ரிட்டையர் ஆகிட்டார். ஹர்ஷான்னு இன்னொருத்தர் இருக்கார். அவரும் 70 வயசு ஆகிடும் கூடிய சீக்கிரம்ங்கிறாங்க. குரூப்புக்குள்ளே நரேந்திராவுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது டாடா அண்ட் சன்ஸ் போர்டில் சேர்றதுக்கு. ஏன்னா அவர் வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது டாடா ஸ்டீலாக டேர்ன் அரவுண்ட் பண்ணதுக்கு. அதனால் டிஏ நரேந்தருக்கு சான்ஸ் இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ இது வந்து டாடா சன்ஸில் ரத்தன் டாட்டாக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு டைம் வந்து கம்ப்ளீட்டாக போர்டை ரீவேம்ப் பண்ணுறாங்க. இந்த போர்டு ரீவேம்ப்பு எப்படி இருக்கும்னு நம்ம பொறுத்திருந்து பார்த்தா தான் நியோல் டாட்டாவோட இம்ப்ரிண்ட் எப்படி இருக்கும் டாட்டா இதில் அப்படின்னு. ஏன்னா ஒரு டைம் ஆஃப் ட்ரான்சிஷன் இது. ஸோ இந்த ட்ரான்சிஷன் டைமை எப்படி இவங்க ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்கணும். இது வந்து டாட்டா ஃபேமிலியில் பெரிய நியூஸ் இதுதான். அடுத்தது பெரிய செய்தி வந்து லென்ஸ்கார்ட்னு ஒரு கம்பெனி. உங்கள்கிட்ட நான் ரொம்ப நாளாக ட்ரெண்டு சொல்லிகிட்டு இருக்கிறேன். என்ன சொல்கிறேன் ட்ரெண்டு? ஸ்டார்ட் அப்லலாம் ஸ்டார்ட் அப் கேபிட்டல் போடுறதுக்கு காசு கிடையாது. அமெரிக்காவில் கஜானா காலி. அதனால் உங்கள் தலையில் தொப்பியை மாற்ற வேண்டியதான், அதை தவிர வேறு வாய்ப்பு கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறேன். அதனால் இப்போ வந்து லென்ஸ்கார்ட்டோட டர்ன் உங்கள் தலையில் தொப்பி போடுறது. லென்ஸ்கார்ட் தலையில் தொப்பி போட்டு உங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு கொடுத்தா ஐபிஓ வரப்போகுது. ஆனால் இது ஜஸ்ட்டு மேக்கிங் லாஸு. இது ஃபைனலி ப்ராஃபிட்டபிள் கம்பெனி ஆகும். ஆனால் வேல்யூவேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு தெரியல. வேல்யூவேஷன் ரொம்ப $1 பில்லியன் மார்க்கெட் கேப்புன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. பட் மார்க்கெட் லிஸ்டிங்கில் எப்படி போகும்னு தெரியல. போகிறச்ச நம்ம பார்க்கணும். பட் இப்போதைக்கு வந்து வெரி கிளியர்லி லென்ஸ்கார்ட் வந்து loss making company. IPO funds raise பண்ண முடியாதனால அவங்க இந்த ரேஞ்சுக்கு போகிறாங்க. டாடா எலக்ட்ரானிக்ஸ்லேருந்து ஒரு பெரிய நியூஸு. டாடா எலக்ட்ரானிக்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே ஃபேப் போட போகிறாங்க. இப்போ பிஎம்சியோட டைப் பண்ணியிருக்காங்க தைவானில். நூற்றுக்கணக்கான பேரை தைவானுக்கு அமிச்சு அங்கே டைரெக்டாக ஆன் the job training பண்ணுறதா நியூஸ் வந்திருக்கு. டாடா எலக்ட்ரானிக்ஸில் அவங்க ஆன் the job training வேலையாக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃபேப்ரிகேஷன் ஃபஸ்ட்டு வந்து டாட்டாஸ் தான் பண்ணுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஸோ இது டாடா எலக்ட்ரானிக்ஸில் வந்த செய்தி. ஜூபிலியன்ட் ஃபுட் ஒர்க்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி, அவங்க வந்து மெடிக்கல் பிஸ்னஸில் பண்ணுறாங்க, ட்ரக் டிஸ்கவரியில் இருந்தாங்க. அவங்க வந்து இப்போ வந்து ஜூபிலியன்ட் ஃபுட்டுங்கிற கம்பெனி வந்து பேசிக்லி வந்து இந்த டாமினோஸு, ஹாட் பிரெட்டு இதெல்லாம் பண்ணுறாங்க. அவங்க வந்து கோகோ கோலாவோட பாட்லரில் மைனாரிட்டி ஸ்டேக் வாங்க போகிறாங்க. அதுக்கு இவங்களுக்கு ரைட்ஸ் வந்திருக்கு. இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா பணம் ரைஸ் பண்ணணும். அதனால 2 லிஸ்டட் கம்பெனி இருக்குது. ஒன்று மருந்து கம்பெனி, இன்னொன்று வந்து இந்த ஃபுட்டு கம்பெனி. ஃபுட்டு கம்பெனி பயங்கர வேல்யூவேஷனில் இருக்குது. அப்படி லைட்டாக கை மாற்றி விட்டால் 2000 கோடி வரும். அந்த 2000 கோடி எடுத்து இந்த ஹிந்துஸ்தான் பாட்லரில் போட்டுக்கலாம்னு நினைக்கிறாங்க. நான் திரும்பி திரும்பி உங்கள்கிட்ட சொல்கிறது என்னென்னா, இது மாதிரி கம்பெனிலாம் வேல்யூவேஷனை ஜஸ்டிஃபையே பண்ண முடியாது. வேல்யூவேஷன் ஜஸ்டிஃபை பண்ண முடியாததுனால இவங்க வந்து இப்போதைக்கு நம்மளுக்கு பெருசாக ப்ராஃபிட் வராதுன்னு. இப்போ என்ன தெரிஞ்சிருக்குன்னா, ஓனரே அப்படி சைடில் விற்றுட்டு கேப்பில், சைக்கிள் கேப்பில் விற்று இன்னொரு இடத்துல டைவர்சிஃபை பண்ணிடுறாரு. நீங்களும் நானும் முட்டாள் பசங்க இதை வாங்கி வச்சுருப்போம். அதனால் இதை கேர்ஃபுல்லாக இருந்துக்காங்க. ஷாம் பாரதியோட ஒய்ஃப் தான் சோப்னியா பர்த்தியா. அவங்க கேகே பிர்லாவோட டாட்டரு. அவங்கள்ட்ட தான் ஹிந்துஸ்தான் டைம்ஸு 10 பேப்பர் இருக்குது. இதுதான் ஜூப்ளியண்ட்டை பற்றி உங்களுக்கு தேவைப்பட்ட பேக்ரவுண்டு இன்ஃபர்மேஷன். அடுத்தது வந்து தெரியும். இப்போ வந்து எல்லோரும் ஹோல்சேல் கார் இப்படி விற்றுது, அப்படி விற்றுது, மாருதி இப்படியே சைக்கிளில் ஓட்டிகிட்டே இருக்கிறாரு, மகேந்திரா அப்படி ரேஸ் அடிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. இதில் எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எல்லா டீலர்ஸ்க்குமே காரு சரக்கில் மாட்டிக்கிச்சு. ஒரு 4 மாதம் சேல்ஸு வந்து இப்போ வந்து டீலர்கிட்ட மாட்டிக்கிருக்கு, கார் விற்கலை. அதனால் 52,000 கோடி எல்லா டீலரும் சேர்ந்து மார்க்கெட்லேருந்து கடன் வாங்கி இந்த கம்பெனியை கட்டியிருக்கிறாங்க. 4 மாதத்துக்கு நீங்கள் சப்ளை பண்ணாட்டாலும் ஸ்டாக் இருக்குது. கம்பெனி விற்க விற்க இவங்க வாங்குறாங்க. இவங்களால் ஹேண்டில் பண்ண முடியல. மார்க்கெட் ப்ரெஷர்னால் இவங்க வாங்கி வச்சுருக்காங்க இந்த ஸ்டாக்கை. உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி சம்பளம் இருந்தால் தான் டிமாண்ட் இருக்கும். சம்பளமே கரெக்டாக கிடைக்கிறதில்ல, வேலை வாய்ப்பும் கரெக்டாக கிடைக்கிறதில்ல. அதனால டிமாண்டுங்கிறது இவாப்ரேட் ஆகிடுச்சு. அதாவது 1 கோடி ரூபா வீடு எவ்வளோ பேர் வாங்க முடியும்? அது மாதிரி தான் இதுவும். அதனால் இப்போதைக்கு கார் மார்க்கெட் பெருசாக பிக்கப் ஆகாது இந்தியாவிலங்கிறது தெள்ள தெளிவாக நம்மளுக்கு தெரியுது. அதனால் ஹை வேல்யூ கார் கம்பெனியை வாங்கினீங்கன்னா நீங்கள் மாட்டிப்பீங்க. இன்னும் டொயோட்டா இறங்கலை. டொயோட்டா இறங்கினான்னா ஹோண்டா ஸ்கூட்டரில் மார்க்கெட்டில் இறங்கின மாதிரி இதை பண்ணி முடிச்சிருவான். அதனால் இப்போதைக்கு நம்ம மாருதியை அவாய்ட் பண்ணுறது நம்மளுக்கு நல்ல நியூஸு. இப்போ டாட்டாஸும் என்ன சொல்கிறாங்கன்னா, 2027லேருந்து எங்களுக்கு ஏர்த் மேக்னெட்ஸ் வேண்டாம், ஏர்த் மேக்னெட் எல்லாமே ஈவி பண்ணுவோம், இன்னும் ஒரு 3 வருஷத்துக்கு மட்டும் நீங்கள் ஏர்த் மேக்னெட்ஸ் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு வரும்னு. அதனால் இப்போ வந்து எல்லா ஆட்டோ கம்பெனியும் ப்ரெஷரில் இருக்குது. இதில் பிக் பாய்ஸ்லாம் சர்வைவ் ஆகிடுவாங்க, ஸ்மால் பாய்ஸ் எல்லாம் ஊதி காணாமல் பண்ணிடும். இதில் ஸ்மால் பாய்ஸுக்கு அடிபட்டு அடிபட்டுருவாங்கன்னு கேள்வி எனக்கு. இந்த ஸ்மால் பாய்ஸுங்கிறது Hero Electric மாதிரி company which is already facing bankruptcy. ICICI பேங்க்கில் ஒரு பெரிய ஃப்ராடு. கோட்டாவில் ஒரு மேனேஜர் என்ன பண்ணிட்டாங்க, அந்த அம்மா நான் எல்லா எஃப்டியோட அக்கௌண்ட்டெல்லாம் பல வருஷம் பேங்க்குக்கு வராதவங்களுக்கு ஃபோனை மாற்றி அவங்க சொந்தக்காரங்க பேரை கொடுத்து அட்ரஸ் அந்த இதையும் க்ரெடிட் பண்ணுற அக்கௌண்ட்டும் சொந்தக்காரங்க கொடுத்து நியர்லி 3 கோடி அடிச்சிட்டாங்க. இந்த 3 கோடி வச்சு என்ன பண்ணாங்கன்னா மார்க்கெட்டில் மங்காத்தா ஆடினாங்க. அதில் ஃபுல்லாக வைப் அவுட் ஆகிடுச்சு. ஃபேமிலி மணி சேர்த்து வைப் அவுட் ஆகிடுச்சு. அதனால் ரிக்கவரிக்கு எந்த சான்ஸும் இல்லை. ஆனால் பேங்க் ஐசிஐசிஐ என்ன சொல்லிட்டாங்கன்னா, தப்பு எங்களுது, அதனால் தப்பான அக்கௌண்ட்டில் எடுத்திருந்தாங்கன்னா நாங்கள் காசு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஹோப்ஃபுல்லி இன்வெஸ்டர்ஸ் பணம் திரும்பி வந்துடும். இந்த லேடி லாஸ் ஆனது தான். எல்லோரும் ஆப்பிலேயே பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த சைக்கிள் கேப்பில் இருக்கிற டிஃப்ரென்ஸில் சாம்சங் மெட்ராஸ்லேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணி அவன் நம்பர் 1 பொசிஷனுக்கு போயிட்டான். நம்பர் 2 தான் ஆப்பிள். அதனால் ஆப்பிள் ஆப்பிள் நினச்சிக்கிட்டு ரியல் ஃபிகர்ஸ் விட்றாதீங்க. இன்றைக்கி வந்து கர்நாடகா பேங்க் மாதிரி ஸ்டாக்ஸ்லாம் ஏறி இருந்தாலும் இதில் பயங்கர அட்ராக்டிவ் வேல்யூவேஷனில் இருக்குது. நீங்கள் இதை கன்சிடர் பண்ணலாம். அதானி பற்றி ஒரு பெரிய செய்தி வந்திருக்கு. அதானி என்ன சொல்கிறாரு, 2027ல் ஏர்போர்ட் பிஸ்னஸ் மட்டும் நான் லிஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. $27 பில்லியன் இன்வெஸ்ட் பண்ணுவேன்னு இருக்கிறாரு. இதில் எனக்கு என்ன புரியலன்னா, அமெரிக்காவில் பணம் ரைஸ் பண்ண முடியாது, எல்லாத்தையும் எல்ஐசி கொடுக்கணும்னா எல்ஐசியை அந்த பிஸ்னஸை பண்ணிடலாம், எதுக்கு ஒரு இன்டர்மீடியரின்னு தெரியல. 100% பாண்டை வந்து எல்ஐசி தான் எல்லாத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணும். அது குருவி மாதிரி நீங்கள் சேர்த்து 500 1000 ரூபா பணம் உங்கள் சாவுக்கு அப்புறம் வீட்டுக்கு போகிறதுக்கு, இல்லாட்டா ரிட்டையர்மெண்ட் உங்களுக்கு மிஞ்சுற பணம், அதை எடுத்து எல்ஐசி அரசாங்கம் சொல்லுதுன்னு மங்காத்தா ஆடுறது நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி கார்த்தாலேயே நாங்கள் ரெக்கார்ட் பண்ணி முடிச்சிட்டோம். இன்றைக்கி சாயங்காலம் ஒரு 2 மணிக்கு மேலே நியூஸ் வந்தது. ஏர் இண்டியாவோட ஒரு பிளெயின் 787 ட்ரீம் லைனர் அகமதாபாத்லேருந்து கேட்விக் லண்டனுக்கு போகிற வழியில் டேக் ஆஃப் ஆனோடனே கீழே விழுந்துருச்சு அகமதாபாத்தில். மோஸ்ட் லைக்லி இன்ஜின் ஃபெயிலியராக இருக்கும். கவர்மெண்ட்டும் சரி ஏர் இண்டியாவும் எவ்வளோ பேர் சர்வைவ் ஆனாங்க, என்ன ஆச்சுங்கிற டீட்டெயில்ஸ் வரல. ஆஸ் சூன் ஆஸ் டீட்டெயில்ஸ் வந்தோன்னா நாளைக்கு உங்களை நான் அப்டேட் பண்ணுறேன். பட் எவ்வளோ பேர் தப்பு, நம்மளோட ப்ரேயர்ஸ் எல்லாமே அந்த பிளெயினில் இருந்த 240 பேர் கூட இருக்கணும். ஹோப்ஃபுல்லி யாருமே இறக்காமல் எல்லோரும் காப்பாற்றிருக்கணும்னு நம்ம இறைவன்கிட்ட வேண்டிக்கிறோம். அதில் அது ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் விழுந்ததுனால கிரவுண்டில் சில பேருக்கு படாமல் இருக்கணும்னு நம்ம எல்லாமே இருந்த இறைவன்கிட்ட வேண்டிப்போம். இதனால் இன்றைக்கி டாடா குடும்பம்ல இருந்த எல்லா ஷேர்ஸும் விழுந்திருக்கு. IndiGo, SpiceJet, airline stocks எல்லாமே விழுந்திருக்கு. ஜென்ரலாக மார்க்கெட் வீக் ஆனதும் எல்லாமே கரெக்ஷன் ஆகிருக்கு. மார்க்கெட்டே 275 பாயிண்ட் நிஃப்டியும் 900 பாயிண்ட் சென்செக்ஸும் விழுந்திருக்கு. இந்த ஆர்பிஐக்காக வந்த இந்த துயரமான சம்பவம் ஒரு காரணம். பட் ஓவராலாக வந்து மார்க்கெட் வந்து இந்த ஆர்பிஐக்காக வந்த கெயின்ஸ் எல்லாத்தையுமே சரண்டர் பண்ணிடுச்சு. போயிங் கம்பெனியோட ஷேர் 7% விழுந்திருக்கு. போயிங் கம்பெனியில் சில வருஷமாகவே பல பிளெயின் ப்ராப்ளமில் இருக்குது. எந்த மாடல் பிளெயின் விழுந்திருக்குன்னு பார்ப்போம். டீட்டெயில்ஸ் வந்தோன்னா நாளைக்கு டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணுவோம். இன்றைக்கி இவ்வளோ தான் செய்தி. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.